அருள்வாய் வரம் தருவாய் என் அன்னையே முத்துமாரியம்மா முத்துமாரி தாயே.
தாயாகப்பட்டவள் யார ஆதி பராசக்தி அகிலாண்ட ஒரு பிரம்மாண்ட நாயகியாம்.
ஆமா ஆமா சரிதா
இந்த ஆத்திரம எல்லையிலே ஆளான வேப்ப மரத்து அடியிலே என் அன்னையாகப்பட்டவள் மகமாரி அம்மனாகவும் வருகின்ற பக்தர்கள் எல்லாம் வினைகளெல்லாம் தீர்த்திட வரமருளும் சக்தி யாரு மகமாரி அம்மா.
ஆமா சரிதா ஆமா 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 ஆமாமா.
எப்படி இருக்காங்க?
எப்படி
கருணை உள்ள தோடுங்கம்மா, அருளை வாரி தருகின்றாள்.
தாயே? ஆமா
கருணாக உருவெடுத்து அருள்மாறி பொழிகின்றாள்.
ஆ
இந்த தாயார் எங்கெல்லாம் இருப்பாங்க?
ஆமாமா ஆமாமா
மயிலையிலே முண்டக கன்னியம்மா, திருமாங்காடு கதிர்வாழ் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாரி அம்மா தாயி கருமாரி.
தாயே ஆ தாயே கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து அருள் மாறி பொழிகிறாள். மயிலையிலே முண்டக கன்னியம்மா திருமாங்காட்டு தன்னிலே வாழும் காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாரி அம்மா தாயே கருமாரி.
அம்மா ஒரு அம்மா கருணை உள்ள தோடுங்கம்மா, அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து அருமாறி பொழிகின்றார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தன்வாழ் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாரி அம்மா தாயி கருமாரி.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து அருள் மாறி பொழிகிறாள். மயிலையிலே முண்டக கன்னியம்மா திருமாங்காடு தன்னிலே வாழும் காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாரி அம்மா தாயே கருமாரி.
ஒரு அம்மா என் தாயாகப்பட்டவள் அகிலாண்ட ஒரு பிரம்மாண்ட நாயகி. இன்னும் எங்கெல்லாம் இருப்பாங்க தெரியுமா?
ஆமா எங்க
புன்னைநல்லூர் மாரியம்மா, புவனம் போற்று தேவி அம்மா,
புன்னைநல்லூர் மாரியம்மா புவனமட்டும் தேவியம்மா.
இந்த ஆத்திரம மகமாரி அம்மா, அகிலாண்ட ஒரு பிரம்மாண்ட நாயகி.
ஆமா சரியா
இந்த உலகத்தின் தண்ணீரே தாயார் எங்கெல்லாம் இருப்பாங்க தெரியுமா?
ஆமா
புன்னைநல்லூர் மாரியம்மா, புவனம் போற்று தேவி அம்மா,
புன்னைநல்லூர் மாரியம்மா புவனமட்டும் தேவியம்மா
எண்ணமெல்லாம் நிறைந்தவளே, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே, எங்கள் முத்து மாரியம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாரி
தாயே.
தாயி கருமாரி.